வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த ரெண்டு படத்துக்குரிய ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது இந்த சைடு இருக்கிறது வந்து ரைட் சைடு இருக்கிறது வந்து அந்த காலத்துக்கும் செங்கக்கட்டுக்கும் ஒன்று போல் நீட்டாக கொண்டு வந்தாச்சு. காலம் முத காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கு பிறகு நீட்டாக கொண்டு வந்தாச்சு. இங்கேயுமே வந்து காலம் தான் முத காங்கிரீட் போட்டிருக்குறாங்க, லெஃப்ட் சைடு இருக்கிறதும். ஆனால் வந்து உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இதுக்கு காரணம் வந்து தூக்கு சரியாக பார்க்காதனால தான் உள்ளே வந்துருச்சு. அதனால் காலம் பாக்ஸு வச்சு ஆஸ் பண்ணும்போது கீழேருந்து அஸ்திவாரத்துலேருந்து மேலே வரைக்கும் தூக்கு கவனமாக பார்க்கணும். இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு ரெண்டு இஞ்சி மூணு இஞ்சி இப்போ உள்ளே போயிடுச்சு. இது என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அதை நான் உடச்சி தான் திரும்ப காங்கிரீட் போட சொல்லியிருக்கேன் செங்க மட்டத்துக்கு. அதனால் இந்த காலம் பாக்ஸ் வச்சு நீங்கள் காங்கிரீட் போடும்போது சரியாக கவனிச்சுக்கோங்க. அஸ்திவாரத்துலேருந்து மேலே கைப்பிடிச்சவர் வரைக்கும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சைடு இருக்கிறது, ரைட் சைடு இருக்கிறது வந்து நம்ம ஒர்க் பண்ண தான் தஞ்சாவூரில், அது நீட்டாக கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி தான் வரணும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்தால் பரவாயில்ல, ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே போயிருக்கு. இந்த அளவுக்குலாம் போய் விடக்கூடாது. அதனால் கவனமாக செய்யுங்க. தூக்கு பாருங்கள், பாக்ஸை வச்சுட்டு ஒரு தடவை தூக்கு பாருங்கள், காங்கிரீட்டு போட்டுட்டு ஒரு வட்டம் தூக்கு பாருங்கள். சரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, நூலுக்கு கரெக்டாக இருக்கா, அளவு கரெக்டாக இருக்காங்கிறத அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், பில்லர் போட்டு கட்டும்போது அடிக்கடி நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அளவுகள், தூக்கு எல்லாத்தையுமே. ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோ ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். Okay, bye.